එයා ඊට පස්සේ පැකේජ් එකක් දාලා දුන්න කොන්ත්‍රාත් එයා වගේ. ඊට පස්සේ මම බැලුවා මේ මාත්
ඔය එකක් දාලා අර පීපර් පහක් දාලා ඒ ඒකේ සද්දට ඇහෙන්නේ නෑ අර කියන ඒවා ළඟට එන්නේ නෑනේ.
கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு எமது சேனலூடாக இந்த வீதியை பற்றி ஒளிபரப்பியிருந்த காணொலி தொடர்ந்து தற்பொழுது துரித கதியில் அபிவிருத்தியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வீதியை எமது சேனலூடாக ஒளிபரப்பிய காணொலியை கருத்து கொண்டோ அல்லது மக்களின் தேவையை கருத்து கொண்டு இச்சேவையை செய்த அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை எமது சேனலூடாக தெரிவிக்கின்றோம். இதுபோன்ற வீதிகள் உங்கள் பகுதிகளில் இருந்தால் எமது சேனலுடன் இணைந்து நாங்களும் தொடர்ந்து பயணிப்பதற்கு இருக்கிறோம். அந்த வகையில் உங்களது தேவைகளை அறிவிக்கும் முகமாக எம்முடன் தொடர்பு கொண்டால் நாங்களும் எமது சேனலில் உங்கள் வீதிகள் மற்றும் தேவைகளை ஒளிபரப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். இரண்டு மாதங்களில் எமது கருத்தை ஏற்றுக்கொண்டு பணியை செய்த அனைத்து அரசிய அரசு சார்பற்ற உத்தியோகத்தர் அனைவருக்கும் எமது சேனலினூடாக மனமார்ந்த நன்றிகளை வீதியூடாக பயணிக்கும் மக்கள் மற்றும் இந்த பகுதியில் இருக்கும் மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகவும் துரித கதியில் இடம்பெறுகிறது. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு சில வாரங்களில் இது நிறைவு இந்த வீதியானது மக்கள் பாவனைக்கு பாவிக்கும் வகையில் புனர புனரமைத்துக் கொடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மிகவும் தரமான முறையில் இந்த வீதியானது புனரமைக்கின்றது. இந்த வீதி காத்தான்குடி பாலமுனை செல்வதற்குரிய பிரதான வீதியாக அமைகின்றது. கர்பலா எனும் இடத்தில் இந்த வீதி புனரமைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எம் சேனலூடாக அறிய தருவதில் நாம் பெருமிதம் அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.